தீபாவளி பண்டிகைக்கு மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தாக்குதல் நடத்த பயங்கரவாதிகள் சதித்திட்டம் தீட்டியது தற்போது அம்பலமாகியிருக்கிறது. தீபாவளி பண்டிகைக்கு மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தாக்குதல் நடத்த பயங்கரவாதிகள் சதித்திட்டம் தீட்டியது தற்போது அம்பலமாகியிருக்கிறது. தீபாவளிக்கு தீட்டப்பட்ட சதித்திட்டம் தோல்வியடைந்ததால் குடியரசு தினத்தை குறிவைத்த வெள்ளைக்காலர் பயங்கரவாத அமைப்பு தற்போது Delhi கார் வெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்தியிருக்கிறது. Delhi கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக நடைபெறும் விசாரணையில் பயங்கரவாதிகளின் அடுத்தடுத்த திட்டம் தற்போது வெளிவந்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். விக்னேஷ், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. Delhi செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் வெடிப்பு சம்பவம் என்பது பனிரெண்டு பேரினுடைய உயிரை பறித்திருக்கிறது. இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழலில் இந்த கார் வெடிப்பு சம்பவம் என்பது ஒரு திட்டமிட்ட சதி திட்டம் என்பது அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய இந்த விசாரணையின் மூலமாக வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இந்த கார் வெடிப்பு தொடர்பான வழக்கு என்ஐஏ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. நாற்பதுக்கும் அதிகமான தடயங்கள் சம்பவம் நடந்த இடத்தில் சேகரிக்கப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த கார் வெடிப்பு சம்பவத்தை நிகழ செய்த முகமது உமர் நபியினுடைய கூட்டாளிகள் பலரும் தொடர்ந்து கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் மருத்துவராக பணியாற்றி வரக்கூடியவர்கள் தான் இந்த சதி திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது அடுத்தடுத்த விசாரணையின் மூலமாக வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கார் வெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்திய உமர் நபியினுடைய நண்பர் ஒருவர் முசம்மில் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நபர் கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட அந்த விசாரணையின் அடிப்படையில் பல்வேறு கட்ட அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வாக்கு மூலமாக பதிவாகி இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது கடந்த தீபாவளி தினத்தன்றே Delhi யில் பொதுமக்கள் அதிகளவு கூடக்கூடிய இடங்களில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்த திட்டமிட்டிருப்பதாகவும், ஆனால் அன்றைய தினம் திட்டமிட்டபடி அந்த சதி திட்டத்தை அரங்கேற்ற முடியவில்லை என்ற ஒரு காரணத்தின் காரணமாக ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி, அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்று இந்த சதி திட்டத்தை மீட்கலாம், சதி திட்டத்தை நடத்தலாம் என்பதற்கு பயங்கரவாதிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்காக Delhi யில் பொதுமக்கள் அதிகளவு எங்கெங்கு கூடுகிறார்களோ என்ற இடத்தை கண்காணித்து முன்கூட்டியே அந்த பகுதிகளுக்கு பல முறை சென்று வந்திருப்பதாகவும் அந்த நபர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதில் ஒன்றுதான் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை அரங்கேற்றிருக்கக்கூடிய Delhi செங்கோட்டை என்பதும் வாக்குமூலத்தில் பதிவாகி இருக்கிறது.
இந்த திட்டம் என்பது உடனுக்குடன் தீட்டப்பட்ட சதித்திட்டம் அல்ல என்பதோடு பலர் இணைந்து, குறிப்பாக அந்த பரிதாபாத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய பணியாற்றிய மருத்துவ நிபுணர்கள் இணைந்துதான் பல மாதங்களாக திட்டமிட்டு இந்த சதித்திட்டத்தை அரங்கேற்றி இருப்பது விசாரணையின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. பரிதாபாத்தில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்த இந்த முசம்மிலினுடைய உதவியாளர், அவருடன் பணியாற்றிய நண்பர்கள் அனைவரும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமும் பல்வேறு கட்ட விசாரணைகள் தொடங்கி இருக்கிறது. என்ஐஏ விசாரணை விரிவடைய தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் இந்த பயங்கரவாதிகளுடைய அடுத்தடுத்த அடுத்தடுத்த சதி திட்டங்கள் தற்போது விசாரணையின் மூலமாக அம்பலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் என பிரதமர் மோடியும் மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah வும் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளாக இந்த சதித்திட்டத்தினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என்ற முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.